Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ரெண்டு மாதத்துக்குள்ளே நான் கொஞ்சம் பல்கான அமௌண்ட்டு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான ஐடியாஸ் வந்துட்டு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, டூ மந்த்ஸ்க்குள்ளர எனக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் சேவிங்ஸ் பண்ணணும். அதாவது அவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்காக கொஞ்சம் அமௌண்ட் சேவிங்ஸ் பண்ணணும், டூ மந்த்ஸ்க்குள்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்துட்டு ஒரு டூ மந்த்ஸ்க்குள்ளே ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் வந்துட்டு நான் இன்றைக்கி கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்மளோட டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட். இந்த டியூரேஷன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸ், ரெண்டு மாதம் அப்படின்னா அறுபது நாள். இந்த அறுபது நாளைக்குள்ளே ஐம்பதாயிரம் ரூபாய் எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா, சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அறுபது நாளைக்குள்ளார கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் ஈஸியாக சேவிங்ஸ் பண்ணிட முடியும். ஒரு நாளைக்கு எண்ணூற்றி முப்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது ரொம்பவே ஜாஸ்தியான அமௌண்ட்டு தான். கண்டிப்பாக நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியாது. பட் நமக்கு தேவை இருக்கும்போது நம்ம டூ மந்த்ஸ்க்குள்ளே இதை கண்டிப்பாக நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு எண்ணூற்றி முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு சேவிங்ஸ் பண்ணோம் அப்படின்னா தான் ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம வந்துட்டு ரெடி பண்ண முடியும். இல்லை என்னால் ஐம்பதாயிரம் ரூபாய் ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா நான் இன்னொரு ஐடியா ஒன்று கொடுக்குறேன். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணலாம். அதுக்கு என்ன ஐடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் வந்துட்டு நானூற்றி இருபது ரூபா சேவிங்ஸ் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு நாளும் நானூற்றி இருபது ரூபாய் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அறுபது நாளையில் கண்டிப்பாக உங்களால் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஈஸியாக சேவிங்ஸ் பண்ணிட முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் வந்து கிராண்டாக பண்ணுறீங்களா இல்லை சிம்பிளாக பண்ணுறீங்களா அப்படிங்கிறது உங்களோட கன்வீனியன்ட்டை பொறுத்தது. ஸோ சேவிங்ஸ் வந்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபிஃப்டி தௌசண்டா இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டான்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க சிஸ்டர். என்னோட இந்த ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.